உயிரே உன்னை விட எதுவும் உயிரில் பெரிதாயில். பூக்கள் பூக்கும் தருணம் மாறுயிரே பார்த்ததாருமில்லை.
பிடிச்சிட்டேன் பிடிச்சிட்டேன்.
ஐயோ அம்மா, டேய் என்னடா என்னடாச்சி? டேய் என்னடா பேய் பிடிச்சிச்சாடா? என் பேய் அடிச்ச மாதிரி உட்காந்துருக்கிற, என்னடா டேய்?
அட கனவு போலடா.
கனவா? என்னடா கனவு கண்ட? பேய் ஏதாவது ஒன்று பிடிச்சி இழுத்துட்டு போகுதாடா? என்னடா பிடிச்சிட்டே பிடிச்சிட்டேன்னு கத்திட்டு இருக்கிற?
என்ன பிடிச்சிட்டீங்க? என்னத்தை பிடிச்சிட்டீங்கடா? டேய் கனவு கண்டேன்டா, கனவுல பிடிச்சிட்டேன்டா.
வாரத்துக்கு 2 நாள் தண்ணி வர மாட்டேங்குது. எல்லாரும் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க. ஜானு படிச்சிட்டு இருக்கிறியாமா? ஜன்னி காலையில இருந்து தண்ணி வரலமா தெரு குழாயில. எல்லாரும் தண்ணி பிடிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கம்மா. கொஞ்சம் ஆத்துல போய் தண்ணி எடுத்துட்டு வந்துருமா, குடிக்கிறதுக்கு தண்ணியே இல்லம்மா.
அம்மா நான் கொஞ்சம் படிக்கணுமேம்மா.
தண்ணி குடிக்கிறதுக்கு இல்லம்மா, எனக்கு வேற நிறைய வேலை இருக்குதுமா, பூவெல்லாம் பறிக்கிறதுக்கு போகணுமா. கொஞ்சம் போய் ஒரு குடமாவது எடுத்துட்டு வந்துரு ஜன்னி.
சரிம்மா, 10 நிமிஷம் கழிச்சு தான் போவேன். ஏன் இவளுங்களும் வந்துட்டாளுகளா?
ஜனனி அக்கா கூட வர்றாங்க பாரு, அவங்க வீட்லயும் தண்ணி இல்லை போல.
தண்ணி வரலன்னா எல்லார் வீட்லேயும் தாண்டி தண்ணி இருக்காது, அவங்க வீட்டில் மட்டும் என்னடி தண்ணி இல்லாமல் இருக்குது. நித்யா, நீங்கள் ரெண்டு பேரும் தண்ணி எடுக்க தான் போறீங்களா? ஆமாண்டி, தெரு பைப்பில் தண்ணி வரலையே, எல்லாரும் குடத்தை கொடுத்து அமிச்சிட்டாளுக. வாரத்துக்கு 2 நாள் வர மாட்டேங்குது. காலேஜ் போனால் தப்பிச்சிருந்துருக்கலாம். இன்னைக்கு நான் மாட்டிக்கிட்டேன், குடத்தை கொடுத்து அமிச்சிட்டா.
அக்கா நீங்களாவது காலேஜ் போயிட்டுருங்க, நான் வீட்லயே இருக்கிறேன்னு என் டெய்லி அனுப்பிச்சிடுறாங்க. ஒரு சீரியல் முடியறதுக்குள்ள 3 வாட்டி கடைக்கு போயிட்டு வரணும், 4 வாட்டி தண்ணி தூக்கு போயிட்டு வரணும். நம்ம நானும் ஸ்கூல் போயிருந்திருக்கலாம். ஸ்கூல்ல டீச்சர் திட்டுறாங்களேன்னு நின்றுட்டேன். இப்போ இவளுங்கெல்லாம் சேர்ந்து திட்டுறாளுங்க, கடைக்கு போ, பாத்திரம் வழக்கு, பண்டத்தை வழக்குன்னு.
சரி வாங்க போய் எடுத்துட்டு வரலாம். டேய் என்னடா இன்னும் அவ்வளோ கிளம்பாம இருக்கிறாளுவ?
தலையெல்லாம் சீவி லிப்ஸ்டிக்லாம் போட வேண்டாமாடா? நம்ம சீக்கிரமா கிளம்பிட்டோம். பொண்ணுங்க அப்படி இருப்பாங்களா?
அதுக்காண்டி இவளுங்க வரத்துக்குள்ள பொழுதே போயிடும் போலயே, ஒருத்தின் சத்தத்தை கூட வேணுமே.
கண்ணாடி எங்காவது தொலைச்சிருப்பாடா, அதை தேடி எடுத்து மாட்டிக்கிட்டு தான் வருவா. இருடா. ஸ்வேதா எப்படியும் தலையை விரிச்சு போட்டு தான் வரப்போறா. அவளுக்கு ஏன் இவ்வளோ லேட் ஆகுது?
டேய் அமைதியா இருடா, பொண்ணுங்கன்னா அப்படிதான்டா லேட் ஆகும். ஆஹா சென்ட் வாசம் வருதுடா, வந்துட்டு இருக்கிறாளுவோ.
டேய் என்னடா சும்மா ஹாரன் அடிச்சுக்கிட்டே இருக்கிறீங்க, கிளம்பி வர வேண்டாமாடா நாங்க?
கண்ணாடி கிடச்சிருச்சா?
விக்கி, நாங்கள் பாட்டிக்கிட்ட பேசிட்டு இருந்தோம். வரும்போது பாட்டி பேசிட்டு இருந்தாங்க, அதனால தான் லேட் ஆயிடுச்சு.
என்ன எதுவும் சொல்லலமா ஸ்வேதா, நீ அழகா தலையை விரிச்சு போட்டு வந்துருவ. உன் ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப சின்ன ட்ரெஸ் தான், ஈஸியாக போட்டுடலாம். அந்த உட்காந்துருக்கிறாளே ஒருத்தி, அவளை தான் நான் சொல்கிறேன்.
ஏய் அமைதியா வா. ராம், உங்க ஊர்ல ரொம்ப அழகா இருக்குதுடா, எவ்வளோ மரங்கள் இருக்குது, நல்ல காத்து இருக்குது. சென்னையில ஏசி போட்டாதான் இப்படி இருக்கும் சில்லு சில்லுன்னு, இங்க நல்லா சில்லுன்னு இருக்குது.
நீ வந்துட்டேல, இனிமே இந்த ஊர் ரொம்ப மாசாயிடும் போ.
சென்னையில் மக்கள் தொகை பெருக்கம் அதிகமாக இருக்கும் இல்லையா, அதனால அங்கே பொல்யூஷன் இருக்குது. இங்கே பாப்புலேஷன் கம்மி தானடி, அதனால தான்.
இங்கே டிராஃபிக் கூட இல்லையாடா மச்சான்? அங்கே டிராஃபிக் சிக்னல் போட்டால் நான் போய் டீயே குடிச்சிட்டு வந்துருவேன்.
ராம், நீ சின்ன வயசுல எத்தனை வயசு வரைக்கும் இங்கே இருந்த? எனக்கு ஞாபகம் இல்லடி. எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் ஸ்டாண்டர்ட் இங்கே தான் படிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன்.
இங்கவே காலேஜ் எல்லாம் படிச்சிருந்தா நாங்களாம் உனக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஆயிருக்க மாட்டேன்டா.
இந்த 5 தருதலையும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும்னு இருக்குது.
மச்சான் சூப்பராக இருக்குதுடா அந்த ஸ்பாட்.
ஏ சுத்தமான தண்ணிடா, சூப்பரா இருக்குதுடா.
அங்கே போலாமா ராம்? ம் போலாம் வாங்க.
மேகங்கள் கூட நம்ம பக்கத்துலேயே இருக்கிற மாதிரி இருக்குதுடா.
சிலு சிலுவென்ற பூங்காற்று மனசெல்லாம் பாட.
ஐ அழகா இருக்குதுடா அந்த வாட்டர் ஃபால்ஸ். இங்க வந்து நின்னாலே ரொம்ப சில்லுன்னு இருக்கு. ஆமாண்டா, இந்த தண்ணியெல்லாம் எங்க இருந்துடா வருது?
உங்க அப்பா அங்கே மோட்ரு போட்டு விட்றாரு, அது நொம்பி வழிஞ்சு இங்கே வருது.
ராம், இதெல்லாம் மழை பெஞ்சதுனால வந்த தண்ணியா? எனக்கு என்னடி தெரியும், இந்த ஹிஸ்ட்ரி எல்லாம் எனக்கு எதுவும் தெரியாதுடி. தாத்தாவை கூட அழைச்சிட்டு வந்திருந்தா எல்லா ஹிஸ்ட்ரியும் சொல்லியிருந்திருப்பாரு. நமக்கு ஒன்றுமே தெரியல. சாரு வா, நாம அங்கே போகலாம்.
ஏய் அங்கே போகாதீங்கடி தனியா, எல்லாரும் சேர்ந்து போகலாம். இது தெரியாத இடம், போகாதீங்க எங்கேயும்.
டேய் எனக்கு எல்லாமே தெரியும், நான் ஜுவாலஜியில் எல்லாமே படிச்சிருக்கிறேன், எனக்கு தெரியும் காடு பற்றிலாம்.
காடை பற்றிலாம் தெரியும், காட்டெருமை பற்றியெல்லாம் தெரியுமா?
அவன் கிடக்குறான் லூசு, நீ வா.
இங்கே வந்தாலே மனசு ரொம்ப இதமாக இருக்குதுடி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஸ்வேதா, இந்த வருஷம் நல்ல ட்ரிப்புடி, நல்லா காலேஜை கட்டடிச்சிட்டு நல்லா சுற்றிட்டு இருக்கோம்.
எல்லா வருஷம் லீவுக்கு கூட இங்கே வந்துடலாண்டி. நான் வீட்டில் தனியாக தான் இருப்பேன். அப்பா பிஸ்னஸ்னு ஃபாரின்லாம் போயிடுவாங்க. எனக்கு ரொம்ப போர் அடிக்கும் தெரியுமா? உங்கள் கூடலாம் இருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் என் மேலே எடுத்துக்கிற கேர், ராம் என் மேலே வச்சிருக்க அன்பு, இது எல்லாமே எனக்கு பிடிச்சிருக்குதுடி. இங்கே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஏய் அஸ்கு அஸ்கு ஐலா ஐலா அஸ்கு அஸ்கு.
தாத்தா கூட கூட்டிட்டு வந்திருக்கலாம்டா, அவருக்கு எல்லா இடமும் தெரியும், சுற்றி காட்டுவார். அவர் வரேன்னு தான் சொன்னார். நான் தான் சரி நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ணிடுவீங்களோன்னு வந்துட்டேன். பாட்டி வேற உங்களை ரொம்ப நல்ல பசங்க, அமைதியான பசங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஏடா கூடமா பண்ணிட்டீங்கன்னா தாத்தா அவ்வளோதான், பாட்டிகிட்ட சொல்லி அம்மாட்ட சொல்லி பிரச்சனை ஆகிடும்.
பாட்டி தாண்டா எங்களை நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க, அமைதியான பசங்கன்னு. ஐயோ அம்மா, யார் அது கூப்பிடுறது என்ன? ஐயோ அம்மா மங்கி, ஏய் ஆஹா இங்கேயே வந்துட்டியா? உன் ஃப்ரெண்டு அங்கே தான் இருக்கிற, கண்ணாடி போட்டுட்டு உட்காந்துருக்கா பாரு, போ போ. எப்பாடா என்னடா இது, இது என் பின்னாடியே சுத்துது.
ஏன் உன் மங்கி மண்டை அதுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு போலடா, அதனால தான்டா உன் பின்னாடியே சுத்துது.
போ போ அவள்கள்ட்ட போ, அவதான் அவதான்.
ஐயோ மங்கி இங்கே வராத, இங்கே வராத. ஏய் குட்டி குரங்குங்களா போங்க, அப்படி போங்க. ஏய் இங்கே வந்தா கடிச்சிருவேன், போங்க. ஈ அம்மா ராம் என்னை காப்பாத்து.
போடு மினிக்கி மினிக்கி மேனா மினிக்கி குரங்கு கிட்ட மாட்டிக்கிட்டா.
ஏய் சு சு போ அப்படி.
ஏய் குரங்கு அது ஃப்ரெண்டை தேடி வருது, நீ ஏன்டா அதை விரட்டி விடுற?
அந்த பக்கம் போய் எடுக்கலாம்க்கா.
நல்லா சுத்தமானதாக இருக்குது, இங்கே எடுத்துகிட்டு போயிடுவோண்டி.
சரிடி.
சீக்கிரமாக வீட்டுக்கு போகணும்டி, எங்கள் மாமா வேற வரேன்னு சொல்லியிருக்காங்க.
வித்யாக்கா உங்கள் மாமா வர்றாங்களா? எல்லாம் வாங்கிட்டு வருவாங்களா திங்கிறதுக்கெல்லாம்?
எங்கள் மாமா எனக்கு பூ வாங்கிட்டு வருவாங்க, திங்கிறதுக்கு வாங்கிட்டு வருவாங்க, எல்லாம் வாங்கிட்டு வருவாங்க.
சாயந்தரம் உங்கள் வீட்டுக்கு வரவா கதை பேசிகிட்டு இருக்கிறதுக்கு?
சாயந்தரம் நான் படிக்கணும், நீ ஒன்றும் வர வேணாம். பார்த்து வாங்கடி, வலிக்கிற மாதிரி இருக்குது.
அக்கா நீங்கள் பாவாடையெல்லாம் தூக்கிட்டு போங்க, நீங்கள் தான் சீக்கிரம் விழுந்துருவீங்க அப்புறம்.
வாயை வச்சுக்கிட்டு அமைதியாக வாடி. ஜனனி, நம்ம ரோட்டு வழியாகவே போயிருக்கலாண்டி, இந்த வழியாக வந்ததுக்கு. பப்பி தான் அந்த பக்கம் ரோடு சரியில்லை, வழி நல்லா இல்லைன்னு சொன்னான்.
ராம், நம்ம இந்த சின்ன ரோட்டு வழியாவா போகணும்?
ரோடு இல்லை, இது கல் மாதிரி இருக்குது.
ஐயோ ஜனனி அக்கா, யாராவது ஓடி வாங்க, அக்காவை காப்பாத்து. ஏ ஸ்வேதா, என்னடி எங்கடி போற? நில்லுடி ஸ்வேதா. அடியே, ஏய் எங்கடி நீ பாட்டுக்கு வந்து கார்ல ஏறி உட்காந்துட்ட? இன்னும் யாருமே வரலையே. எல்லாரும் அங்கே இருக்கிறாங்க. ஒரு பொண்ணு வேற தண்ணிக்குள்ள விழுந்துட்டு அதை வேற ராம் தூக்கிட்டு இருக்கிறான்.
எனக்கு அங்கே இருக்க பிடிக்கலடி.
பிடிக்கலையா? லூசாடி நீ. அவன் அந்த பொண்ணை காப்பாத்திட்டு இருக்கிறான்டி, பாவண்டி அவன்.
நான் அங்கே வரல, நீ போ.